மாப்பிள்ள ஏன்டா என்ன தனியாக நீ கொஞ்சம் கொண்டுட்டே விளாண்டாங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள ஆ சரி மாப்பிள்ள. ஆ சரிடா மாப்பிள்ள. ஆ சரி. ம். நேரத்தில் என்ன சூழ்நிலை அப்படி, சூழ்நிலை அப்படி. ஆமாம். இன்னைக்கு இன்னைக்கு வேறு இடத்துல இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இன்னைக்கு வேறு, ஆமாம், இன்னைக்கு இருக்கிற இடமே வேற. ஆமாம் ஆமாம். எல்லாம் என்ன பண்ணுறது, எல்லாம் கால சூழ்நிலை எல்லாம் அப்படிதான் உருவாகுதுயா, அப்படிதான் ஆகுது. என்ன பண்ணுறது? ஆமாம். அதுக்காக யார் மேலே கோச்சிக்கிறது? அம்மா மேலே கோச்சிக்கிறதா, அவன் மேலே கோச்சிக்கிறதா? பிடிக்கலன்னு வந்துட்டேன், அப்புறம் என்ன? அப்புறம் ஏன் ஃபோன் பண்ணுறீங்க? எத்தனை ஃபோன் அடிக்கிறீங்க? வேணாயா, வேணாம். எதுக்காகனா வாழ்க்கையே வாழ பிடிக்கல. ஏதோ சும்மா பேருக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். போதுமா? பேருக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சும்மா எல்லாரும் வாழ்கிறாங்களே, நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். என்னய்யா சொந்த பந்தம்? என்னய்யா இருந்து என்னய்யா பண்ணீங்க எனக்கு? ஆ, என்ன பண்ணீங்க சொல்லுங்க? உங்களால் என்ன நடந்துச்சு? என்னால் எவ்வளோ நீங்கள் சாதிச்சிருப்பீங்க, என்ன பண்ணியிருப்பீங்க? ஆ, எங்கேயோ இருக்கிற ஒரு ஆள் என் மேலே எனக்கு என் மேலே எனக்கு அவருக்கு எனக்கு அவர் மேலே இறக்கம் வருது, அவரு எனக்கு மேலே இறக்கம் வருது. உங்களுக்கு ஏன் வரல? ஆ?
கதவு திற, கதவு திறங்க, கதவு திறங்க.
வந்துருக்காரு.
கதவு திற.